Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட guest senior journalist Venky sir அவர்கள் தான். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
சார், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல படங்களுக்கே நிறைய சிக்கல் வருது, படங்கள் வருமான்றதே டவுட்டா இருக்கு. அதுல ஒரு படம் தான் கருப்புன்ற படம். சூர்யா அது ரொம்ப நாளா இழுத்து போட்டுட்டு எப்போ வரும் எப்போ வரும்னு வெயிட் பண்ணிட்டு கடைசியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரும், ஆனா இப்போ வரும்னு கன்ஃபார்ம் பண்ண மாட்டோன்ற மாதிரி போயிட்டு இருக்கு. என்னதான் நடந்துட்டு இருக்கு கருப்பு படத்துக்கு?
ஜவு மிட்டாய் கதை தான். அப்படி இழுத்தீங்கன்னா இழுத்துக்கிட்டே இருக்காது. ஸோ அது போன வருஷமே வர வேண்டிய படங்க கருப்பு. அது வரலை. ரெண்டு மூணு டேட் கொடுத்துட்டாங்க, வரல. ஏப்ரல் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ் வருஷ பிறப்பு சொன்னாங்க. திடீர்னு இப்போ பார்த்தா ஜனவரி வரும்னு சொல்கிறாங்க. அதுவும் டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணல இது வரைக்குமே. ஸோ மங்காத்தா இருபத்தி மூணு ரிலீஸ் ஆகுது இப்போ. அதனால் அதோட மோத முடியுமா கருப்பு? கருப்பு புது படம் தான், மங்காத்தா பழசு தான். மங்காத்தாக்குள்ள கிரேஸ் வேறு. அதனால் அது எப்போ ரிலீஸ் ஆகும் என்னங்கிறதே தெரியல. ஜனநாயகனுக்காவது வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குது, படம் ரிலீஸ் ஆகலை. பட் கருப்புக்கு என்ன ப்ராப்ளம்? ஒன்றுமே கிடையாது. அதுதான் ஒரு டைம், பேட் டைம்ங்கிறது. ஸோ ஓடிடி பிஸ்னஸ் வேறு, அவங்க வந்து எதிர்பார்த்த அளவுக்கு போகலைன்றாங்க. திரும்பி ரீஷூட் பண்ணணும்னு ஆர்ஜே பாலாஜி சொல்லப்பட்ட ஒரு விஷயம்னு சொல்கிறாங்க. பத்து நாள் ஷூட் பண்ணணும்னு சொல்லி ஒரே கொலாப்ஸு தான். சூர்யாவுக்கு தான் ஒரு பேட் டைம் வந்தால் வரிசையாக அடிக்கும். ஏன்னா தொடர்ந்து தோல்வி படத்தையாக கொடுத்துட்ருக்காரு. ரெட்ரோ தான் ஏதோ கொஞ்சம் மூச்சு விட்டாரே தவிர அது பெரிய லிஸ்ட்லாம் கிடையாது. இப்போ கருப்பு படம் ஒரு நல்ல கன்னடு பிஎன்சியில் போய் ரீச் ஆகக்கூடிய ஒரு படம். பட் அதனால் ரொம்ப எதிர்பார்க்கிறார் அந்த படத்தை, படம் ஹிட் ஆகுன்னு. பட் தமிழ் டைரக்டர் மேலேயே அவருக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையே போயிடுச்சு. அந்த ஒரு மெயின் ரீசனால் இப்போது அந்த டூ டி நிறுவனம் ஒரு ஒரு நிறுவனம் வச்சுருந்தார். அந்த நிறுவனத்தை க்ளோஸ் பண்ணி இழுத்து திண்டுக்கல் போட்டு பூட்டிட்டு லகரம்னு ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பித்து நேராக மலையாள டைரக்டர் போயிட்டார். தெலுங்கு டைரக்டரையும் மலையாள மலையாள டைரக்டரையும் நம்பி இவர் போய் அங்கே படம் பண்ணுறார். இப்போ தமிழ் ஏற்கனவே மேலே அவருக்கு மரியாதையும் இல்லை, அவர் நம்பிக்கை இல்லை ஃபஸ்ட்டு. ஏன்னா இத்தனை படங்கள் தொடர் தோல்வி கொடுத்தீங்கன்னா என்னங்க அர்த்தம்? ஒரு மனுஷனுக்கு வரிசையாக கொடுக்க முடியும். ஸோ அதனால் அங்கே போயிட்டார். அதனால் கருப்பு எப்போ வரும்ன்றது இந்த வெளிச்சத்துக்கு தான் தெரியும்னு நினைக்கிறேன். வெளிச்சம் எப்படி இருக்குன்னு தெரியல எனக்கு.
சார், அதே போல சூர்யாவோட கருப்பு படத்தோட போஸ்டர்லாம் பார்த்தா ஒரு மாதிரி இவ்வளோ இத்த இதுக்கு முன்னாடி வந்த படங்கள்லாம் ஃப்ளாப்பா போனா கூட இதுக்கப்புறம் வர கருப்பு படத்தை நம்ம நம்பி பார்க்கலாமா?
சூர்யாக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க, ரசிகர் கூட்டம் இருக்கு, கிரேஸ் நல்ல நடிகர்களை மறுப்பதற்கே இல்லை. பட் அவருக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு கம்பேக்காக அமையும் தான் நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா கதை நல்ல கதை, அது அதை ஒன்றும் நான் மறுப்பதற்கு இல்லை. ஆனால் ஆர்ஜே பாலாஜி சூர்யா வச்சு என்ன மாதிரி மேக்கிங் பண்ணியிருக்கான்னு விஷயம் இருக்கு இல்லையா? நீங்கள் மேக்கிங்கில் சொதப்பிட்டீங்கன்னா நீங்கள் படம் பார்க்குறதுக்கே ஒன்றுமே புரியாமல் போயிடும். இல்லை, மேக்கிங் ரொம்ப முக்கியம். நீங்கள் சுமாரான கதையை கூட ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி மேக்கிங்கில் நீங்கள் கொண்டு ஹைலைட் நிப்பாட்டலாம். ஒரு நல்ல கதையை சரியான முறையில் ட்ரீட்மெண்ட் கொடுக்காம நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அது ஒன்றுமே புரியாமல் போயிடும். அதனால் படம் வந்தால் தான் தெரியும் அது எப்படி இருக்குங்கிறது.
சார், ஒரு பக்கம் சூர்யா படங்கள் ஃப்ளாப்பா போனாலும் அதுக்கு பின்னாடி சில ரீசன்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. சூர்யாவுக்கு நிறைய ஆஃபர்ஸ் வந்திருக்கு, அதெல்லாம் அவர் தவிர்த்து மாதிரியும் அதுக்கு மெயின் காரணமா அவங்களோட ஒய்ஃப் தான் அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் நிறைய வருது.
நீங்கள் வந்து பராசக்திக்குள்ளே வர்றீங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. இல்லை, பராசக்தி படம் வந்து முதல்ல வந்து சூர்யா பண்ண வேண்டிய படம் தான். புறநானூறு படை அப்படிங்கிற அந்த டைட்டில் வச்சு தான் அந்த கதை அமைக்கப்பட்டு நீங்கள் ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணி விளம்பரம் பண்ணி ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிற சமயத்தில் வந்து டக்குன்னு சூர்யா முடியாதுன்ட்டு போயிட்டார். அதுக்கு ஒரு காரணம் பார்க்கும்போது ஜோதியாவும் ஒரு ரீசன் அப்படின்னு சொல்லப்பட்டது. எதுக்காக அப்படின்னா, அவர்கள் மும்பையில் இருக்காங்க, மும்பை வாசி. இப்போ ஃபேமிலி அங்கே இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட ஜோதியா அங்கே போய் செட்டில் ஆகிட்டாங்க. சூர்யாவும் அங்கே தான் இருக்கார். சென்னை மட்டும் ஒரு விசிட்டர் மாதிரி வந்துட்டு வந்துட்டு போகிறார். இது வந்து இந்தி மொழியுடைய அந்த திணிப்பை எதிர்த்து வந்திருக்கிற ஒரு படம். தமிழ் மொழி காப்பாற்றப்படணும், தமிழகத்தில் தமிழ் மொழி ஆட்சி மொழியாக இருக்கணும், முதன்மை மொழியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கதை. இல்லை, இவர் இதுக்குள்ளே ஹீரோவை பண்ணார்னா முதல்ல ஒத்துக்கிட்டார். டூ டியில் ஜோதியாவும் இவர் சேர்ந்து தயாரிக்கிற படம் தான் அது. ஒத்துக்கிட்டும் போது இந்த கதை ஃபுல்லாக கேட்கும் போது தான் அவருக்கு வந்து அடுத்தடுத்த ஒரு தாகா, இது இந்தி எதிர்ப்பு பிரச்சனைக்குள்ள படம், இது நம்ம போனால் மும்பையில் போய் எப்படி ஸ்டே பண்ணுறது, இவர் பேன் இண்டியா ஆர்டிஸ்ட்டாக ஹீரோ வரணும்னு ஆசைப்பட்டார். ஜோதியா இங்கே இருக்காங்க. ஸோ அங்கே இந்த வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் வந்து நீ இந்தி எதிர்ப்பு ஒரு படம் பண்ணிட்டு இங்கே வந்து இருக்கான்னு பிரச்சனையை பண்ணிடுவாங்க செய்வாங்கன்னா அதெல்லாம் அவங்க ரொம்ப டிஸ்கஷன் பண்ண தான் ஒரு தகவல் வருது. அதனுடைய விளைவாக தான் இவர் ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிற சமயத்தில் திடீர்னு சொல்லாமல் தடாலடியா எப்படி சுந்தரசி வந்து ஒன் செவன்ட்டி த்ரீ தலைவர் படத்தை வேற ட்வீட்டை மட்டும் போட்டு ஓடி போயிட்டார், அந்த மாதிரி இவர் சொல்லாமல் இல்லாமல் வந்து முடியாதுன்ட்டு ஓடி போயிட்டார். ஸோ அதனுடைய விளைவாக தான் இந்த புறநானூறு படம், அதாவது இப்போ வந்து இது பராசக்தின்னு சொல்லப்படுற படம் மிஸ் ஆனது. அது காரணம் அதுதான். பட்டு அவர் பண்ணியிருந்தால் கொஞ்சம் சிறப்பாக தான் இருந்திருக்கும். நான் ஏன்னா சூர்யா சில சீன்லாம் கண்ணுக்குள்ளேயே வர்றாரு ஃப்ரேமில். பட் ஆனால் அந்த வாய்ப்பு மிஸ் ஆனதால இப்போ எஸ்கே அந்த கேரக்டரில் பண்ணி அப்படியே அடிச்சு நின்று அது நிமிர்ந்து நின்றுருக்காருன்னு தான் சொல்ல முடியும்.
இப்படி திடீர் திடீர் மாற்றத்துக்கு திடீர் திடீர்னு எந்த படம்னு இல்லாம நிறைய படங்கள் சூர்யா அப்படியே கைவிட்டிருக்கா இல்லையா? இந்த மாதிரியான முடிவுகள் ஏன் அவர் எடுக்கிறாரு திரும்ப திரும்ப?
அவர்கிட்ட தான் கேட்கணும் ஏன் எடுக்கிறாருன்னு. அது எடுக்கக்கூடாது தான். ஏன்னா நீங்கள் முதல் ஒத்துக்கிட்டு ஒத்துக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் பண்ணலாங்க. கலந்து ஆலோசனை பண்ணீங்க, ஒரு மாதம் டிஸ்கஷன் பண்ணுங்கள், முடியுமா முடியாதான்னு சொல்லுங்கள். நீங்கள் முடியும்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் அதை பண்ணணும். இப்போ ஜனநாயகன் படம் கூட பார்த்தீங்கன்னா சென்சார் தளிக்கக்குழு அதிகாரிகள் வந்து யூஎன்னு சொல்லி தகவல் சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு பிறகு ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் இல்லை நாங்கள் வந்து ரிவைசிங் கமிட்டி போகிறேன்னு சொல்கிறாங்க. அது தவறு இல்லையா? அது நம்மளுடைய மதிப்புக்குரிய ஜஸ்டிஸ் ஆஷா மேடம் அவர்கள் கூட நீங்கள் எல்லாமே சொல்லிட்டீங்க இல்லையா, சொன்னதுக்கு பிறகு நீங்கள் ஏன் தரலை, அதை கொடுங்க படம் ரிலீஸ் ஆகட்டுங்கிற அளவு தான் அவங்க முதல் அவங்களுடைய தீர்ப்பை சொன்னாங்க இல்லையா? அதனால் சூர்யா அவர்கள் வந்து நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் பண்ணிடணும். அதுக்கப்புறமேலு இந்தி எதிர்ப்பு, தமிழ் மொழி காப்பாற்ற போகிறோம், அதை போகிறோம், இதை போகிறோம், நம்ம பண்ண பிரச்சனை குடும்பத்துக்கு வருமானா அதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட இந்த நியாயமே இல்லை. ஸோ அதனால் ஒத்துக்கிட்டால் பண்ணணும், இல்லைன்னா பண்ணக்கூடாது.
ஜோதிகாவால சில விஷயங்கள் விட்டிருக்காரு, நிறைய படம் வேணான்னு சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு என்ன ஜோதிகா சொன்ன என்ன சொன்னாலும் செஞ்சிருவாரா அவரு?
ஒய்ஃப் தானுங்க, தன்னுடைய காதல் மனைவி அவங்க. கண்டிப்பாக அதுக்குள்ளே ஷேரிங் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஷேர் இருக்கலாம், டிஸ்கஷன் பண்ணுவாங்க. ஜோதியா படம் அது கதை கேட்பாங்க, பார்ப்பாங்க, நல்லா இருக்குன்னா பண்ணு, இல்லைலாம் வேண்டாம், பிரச்சனை வரும்னா வேண்டாம் அப்படின்னா இது கூட இந்திய எதிர்ப்புன்றதுனால கண்டிப்பாக ஒரு ரெண்டு பேரும் டிஸ்கஷன் பண்ணி வேணான்னு முடிவு எடுக்கப்பட்டதாக தான் இருக்கும். அதனால் ஜோதியா வந்து எது சொன்னாலுமே சூர்யா அது கேட்கக்கூடியவர் தான். ஏன்னா அவர்கள் மேலே மிகப்பெரிய ஒரு லவ் ஒன்று வச்சுருக்காரு. இந்த லவ் தான் எல்லாத்தையுமே ஒர்க் அவுட் பண்ணுது. ஸோ அது ஒன்றும் தவறு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஐடியாக்கள் பண்ணி அவங்களும் மிக சிறந்த ஒரு நடிகை தானே. நிறையா எத்தனையோ படங்களில் வந்து வாழ்ந்துருக்காங்க. சந்திரமுகிலாம் பார்த்தீங்கன்னா மிரட்டியிருப்பாங்க. நிறையா படங்கள் சொல்லலாம். அதனால் அவர்களுக்கும் அந்த ஸ்கிரிப்ட் நாலேஜ்லாம் இருக்குது. ஆனால் தொடர்ந்து தோல்வியிலே கொடுத்துட்ருக்காருங்கும் போது தான் அது ஏன் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. ஏன்னா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டவர் சூர்யா.
சார், இந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள அந்த ஒரு பாண்ட் இருக்கு அப்படின்னா அவங்களோட லவ் காலகட்டங்கள்லாம் எப்படி இருக்கும், அவங்க எப்படி கடந்து வந்திருப்பாங்க, அதெல்லாம் அதுவே நிறைய பிரச்சனையில தான் முடிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டோம் நாங்க.
எஸ் எஸ் ரொம்ப பிரச்சனைக்குரிய காதல் தான் அது. அது ரெண்டு பேருமே அந்த மறைமுகமாக அந்த லவ்வை சொல்லாமல் ஃபோக்கஸ் பண்ணாமையே இருந்தாங்க. ஒரு பீரியடுக்கு அப்புறமேலு தெரியுது ஒருத்தர் ஒருத்தர் அந்த ப்ரொப்போஸ் பண்ணிக்கிட்ட ஒரு விஷயந்தான். அப்போ ஜோதி அவர்கள் வந்து தனியாக தான் இங்கே இருந்தாங்க. ஆனால் இந்த போட் கிளப் ஹவுஸ் நினைக்கிறேன் ஏதோ சம்திங், அங்கே அவர்கள் தனியாக இருந்தால் ஒரு அசிஸ்டண்ட்டு மேக்கப் அவரோட தான் தனியாக ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் இருந்தாங்க. பட் சூர்யாவும் நல்ல ஜென்யூனிட்டி, ஜோதியா அவர்களும் நல்ல அந்த லவ் பியூர் லவ் தான் ரெண்டு பேருக்குமே, அது ஒன்றும் மறுப்பதற்கே இல்லை. சூர்யா அவர்கள் போனான்னா அப்பார்ட்மெண்ட்ஸ் கீழே இருந்து காரில் இருந்து மொபைலில் ஃபோன் பண்ணி வந்தாச்சுன்ற ஒரு தகவல் சொல்லுவார். அவங்க அங்கேயே அவங்களுடைய ஸ்டாஃபை பூரா அனுப்பிச்சிட்டு அதற்கு பிறகு நேராக புறப்பட்டு வந்து இவங்களுடைய லவ் ட்ராக் வந்து நல்லா ஒரு கார் பயணம் அப்படியே அது அதுக்குள்ளேயே டெவலப் ஆச்சு. பட்டு சூர்யா தனியாக, இவங்க ஜோதியா தனியாக இருந்தால் கூட அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் வீட்டுக்கெலாம் சூர்யா போக மாட்டார். அவங்களுடைய லவ் ஜெனுவினிட்டி லவ் தான், ரொம்ப பியூர் லவ். ஏன்னா ரொம்ப ரொம்ப ஹம்பிளான ஒரு பார்ட்டி அவர் சூர்யா.
சார், நிறைய பேர் இருக்காங்கல்ல சார், அவங்கள மட்டும் பர்டிகுலரா சொல்லணும்னா அப்ப நிறைய பேர் இது எப்படி எடுத்துக்கலாம் சார் நாங்க?
நீங்கள் நீங்கள் எடுக்கிறது எப்படி வேணாலும் எடுத்துங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். பட் என்னென்னா அந்த லவ் வந்து என்ன பியூர் லவ். அதாவது நீங்கள் சும்மா போய் நீங்கள் அவங்களுடைய லவ்வை பார்த்து ரொம்ப கான்ட்ரவர்சிக்கெல்லாம் போய் மாட்டாத ஒரு லவ் சொல்கிறாங்க. ஒரு விஷயம் வெளில வருது. அப்போ சூர்யா அவர்கள் வந்து சிவகுமார்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் ஜோதியா கல்யாணம் பண்ண போகும்போது அவர் வீட்டில் மிகப்பெரிய எதிர்ப்பு, பெரிய பிரச்சனை வெடிக்குது. சிவகுமாருக்கும் சூர்யாவுக்கும்லாம் வீட்டில் தகராறு. அது வரைக்குமே அப்பா அம்மா எதிர்த்து பேசாத சூர்யா ஜோதிகாவுக்காக எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறார். சிவகுமாருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சிவகுமார் அவர்கள் வந்து நிறைய ஏவிஎம் ப்ரொடக்ஷன் சரவணன் சாருக்கெல்லாம் ஃபோனை போட்டு கேட்குறாங்க, இந்த மாதிரி சூர்யா தடாலடியாக ஒரு முடிவு எடுத்துடுற, அப்படி எனக்கு அதில் உடன்பாடே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்கும் போது தான் அவரும் வந்து உடன்பாடு இல்லை, சூர்யாகிட்ட பேசலான்றாங்க. சூர்யா பேர் சரவணன், ஒரிஜினல் பேர், படத்துக்காக தான் சூர்யா. கேட்கலாம் போது இவர் யார் பேச்சு கேட்குற நிலைமை இல்லை. அப்போ சிவகுமார் அவர் கூட சரவணன்லாம் பேசணும்னு சொல்கிறாங்க கூட யார்ட்டையும் நான் பேச விரும்பலை நான்னுட்டார். ஒரே வார்த்தை. ஏன்னா பேசுனா கொஞ்சம் பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க, கா பல காரணங்கள் சொல்லுவாங்க, நடிகைம்பாங்க, அவங்க மும்பைக்காரவங்கம்பாங்க, ஹிந்தி பேசுகிறவங்க, இவ்வளோ பிரச்சனைகள் வரும். இல்லை சூர்யா நான் லவ் பண்ணிட்டேன், நான் கல்யாணம் பண்ணணும், இதுதான் இறுதி முடிவு அப்படின்னு வீட்டில் வந்து ஒரு ரணகலமே நடக்குது அவங்க வீட்டில், சிவகுமார் அவங்க வீட்டில் டீனரில். கார்த்திக் ஒரு பக்கம், கார்த்திக்னால ஒன்றும் பேச முடியலன்னா சூர்யா கண்டா கார்த்திக் கொஞ்சம் பயம்தான். ஆனால் சூர்யாவோட ரொம்ப டெரரான பார்ட்டி கார்த்திக். சிஸ்டர் கூட வந்து இப்போ முதல் முதல்ல உடன்பாடு இல்லை.
ஜோதியாவை கல்யாணம் பண்ணுறதில்ல அவங்க சூர்யா ஃபேமிலி யாருமே உடன்பாடு இல்லை. அதனுடைய விளைவாக தான் கொஞ்ச நாளுக்கு நீங்கள் வாழ்ந்துட்டு டோட்டலாக ஃபேமிலியை கூப்பிட்டு சூர்யா மும்பையில் போய் செட்டில் ஆகிட்டாங்க. அது ஒரு காரணம். பட் பல எதிர்ப்புகள் வருது. பட் சிவகுமார் எவ்வளோ சொல்லி பார்க்குறாரு, கேட்கல. சூர்யாவோட இறுதி முடிவு, நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா உங்களுக்கு மரியாதை நல்லாயிருக்கும், இல்லைன்னா நான் ஜோதியாவை கூப்பிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டு நான் போயிடுவேன், ரெண்டில் ஒரு முடிவு, இந்த முடிவு நீங்கள் எடுங்க அப்படின்னு சூர்யா சொன்னதுக்கு பிறகு தான் வேறு வழியே இல்லாமல் சிவகுமார் அவரெல்லாம் எல்லாம் சேர்ந்து நண்பர்களோட பேசும்போது சரி ஓகே, இவ்வளோ தூரம் முடிவு பண்ணதுக்கு அப்புறமேல் இனி ஒன்றும் மாற்றம் செய்ய முடியாது, நீங்கள் சூர்யாவுக்கே ஜோதியாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருங்க அப்படின்னு இறுதி முடிவு எடுக்கப்பட்ட பிறகு தான் ஜோதியா கல்யாணம் பண்ணி வச்சாங்க. பட் கல்யாணம் நல்லா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. பட் சிவகுமார் அவர்கள் கூட வந்து சில நடிகையெல்லாம் லவ் பண்ண ஒரு விஷயமும் இருக்குது சிவகுமாரி அவர்கள். ஏன்னா சிவகுமார்லாம் வந்து அவ்வளோ அழகாக இருப்பார் சின்ன வயசில்.
ம். <laughs>
பட் அவங்க வீட்டில் யாருமே எதிர்ப்பு, நடிகைகள்லாம் கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு அவர்கள்ட்ட எதிர்ப்பு வந்தது. பட் அப்போது சிவகுமார் அவர்களுக்கு ஒரு லவ்வெல்லாம் வந்து ட்ராவல் ஆச்சு. பட் வீட்டுடைய பேச்சை கேட்டு அவர் வந்து பண்ண முடியாமல் போன விஷயமும் இருக்குது. பட்டு அந்த மாதிரி வந்துடக்கூடாதுன்னு தான் நான் ஜோதியாவை நான் மேரேஜ் பண்ணுறேன். அவங்க ஆக்ட்ரஸாக இருந்தால் என்ன, எனக்கு பிடிச்சிருக்கு, நான் வாழ்க்கையை நான் தான் வாழ போகிறேன்னு இறுதி முடிவை சூர்யா எடுத்தார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கார்த்திக்கும் ஒரு ஆக்ட்ரஸை கல்யாணம் லவ் பண்ணாங்க ரொம்ப டீப்பாக.
ஆக மொத்தம் லவ்ன்றது இருக்கு குடும்பத்துல.
ஐயையோ சூ ஆமாம் சூர்யா தான் ஜோதியா கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு அப்படியே கார்த்திக்கும் இன்னொரு ஆக்ட்ரஸை லவ் பண்ணேன்னு சொல்லி போனால் நெருக்க வரைக்கும் வந்துச்சு.
ம்.
உடனடியாக வீட்டில் ஃபேமிலியை கட் பண்ணி ஐயோ ஃபேமிலிக்குள்ள ஒரு பொண்ணை பார்க்கணும் தடாலடியாக முடிவு பண்ணி கார்த்திக் கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. ஸோ அந்த லவ் வந்து ஃபெயிலியர் ஆச்சு கார்த்திக்.
ம்.
நான் சூர்யா வந்து பெரிய அடம்ப்ட் பண்ணதுனால வழி இல்லாமல் ஜோதியா கல்யாணம் பண்ணி வச்சாங்க. பட் அவர் லைஃப் சிறப்பாக தான் நல்லா தான் இன்ன வரைக்குமே நல்லா தான் போயிட்டுருக்கு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இங்கேயே வீட்டிலேயே வச்சு ட்ராவல் பண்ணி தான் நல்லா இருந்திருக்கும். பட் அந்த உடன்பாடு ரொம்ப கம்மியாக இருந்தனால ஜோதியா வந்து அதுக்கப்புறமும் ஃபிலிம் ஆக்ட் பண்ண போனாங்க. அந்த ஆக்டிங்கில் இவர்களுக்கு உடன்பாடு பெருசாக இல்லை. சரி இனிமேல் தனியாக போனால் தான் நம்ம லைஃப் செட்டில் ஆகும்னு சொல்லிட்டு இப்போ ஈசரில் கூட ஒரு பங்களா கட்டிகிட்டு இருக்கார் சூர்யா. அங்கே ஒரு பெரிய ஒரு பேலஸ் மாதிரியே ஒன்று இருக்குதுன்னு நினைக்கிறேன். பட் மேபி வந்தாங்கன்னா சென்னைக்கு வந்தால் அங்கே தான் செட்டில் ஆகும்னு நினைக்கிறேன் நான். சென்னைக்கு வரதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. இல்லை அந்த லவ் ட்ராக் வந்து ஒரு பியூர் லவ் தான் சூர்யாவும் ஜோதியாவும்.
சார், இன்னொரு பக்கம் பராசக்தி படம் எஸ்கே பண்ணியிருக்காரு இல்லையா? அவர் பண்ணியே படம் வந்ததுக்கு அப்புறமா இன்னும் சில குறைகள் இருக்கு. இந்த படம் வந்து அவ்வளவும் அ பெருசா பேசுற அளவுக்கு இல்ல. எஸ்கே இந்த அளவுக்கு தான் பண்ணியிருக்காரு. ஜெயம் ரவியோட ரோல் அதிகம் அப்படின்னு இருக்கு. சூர்யா அந்த ரோல பண்ணியிருந்தா எப்படி இருந்திருக்கும் படம்?
இல்லை நான் முன்ன சொன்னது மாதிரி தான் ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கும். ஏன்னா நிறையா சீனில் வந்து சூர்யா நம்ம கண்ணுக்குள்ளேயே தெரிகிறார் எஸ்கேப் பண்ண கூட. இது என்னென்னா இது வந்து ஹீரோ அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அதர்வா கேரக்டருக்குள்ளே தான் போகும், உங்களுக்கு கதையை அந்த இதில் தான் போகும். பட் இங்கே எஸ்கேவுடைய கேரக்டர் எஸ்கே ஹீரோ தான். பட் ஆனால் அந்த கதைக்களம் வந்து அவரை சுற்றிலும் கொஞ்சம் போகிறது சிரமமாக இருக்குது. ஒரு பக்கம் ரவிமோகன் அவர் பிச்சு உதறியிருக்கார் கேரக்டர், மிரட்டியிருக்கார் மனுஷன் இல்லைனா. இந்த பக்கம் அதர்வா கொடுத்த ரோலை வந்து ஒரு பத்து பதினஞ்சு சீன் தான் வர்றாரு. இத்தனை நாள் எங்கேயா நீ இருந்த அதர்வா அப்படிங்கிறது கேட்குற அளவுக்கு தான் இருக்குது. நிறைய இயக்குநர்கள் அதர்வா மிஸ் பண்ணிட்டாங்க, இனிமேல் மிஸ் பண்ண மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால் இந்த ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் எஸ்கே ரோல் வந்து கொஞ்சம் அதாவது ராவாக தான் போகுது. நீங்கள் ஒரு டுவெண்ட்டி ஃபஸ்ட் ஹாஃப்லாம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கொஞ்சம் ரொம்ப போரிங் தான் படம். நம்ம எதிர்பார்த்து போய் போகிறோம், கதை எங்கிட்டோ போகுது.
ஏன்னா ஒரு நீ மெயினாக ஒரு கண்டென்ட் எடுக்கும்போது அதுக்குள்ளே போயிடணும். நீங்கள் இங்கே சின்ன லைட்டாக ஒரு காமெடியோட ஒரு லவ் சீன்ஸ் ட்ராக்லாம் வச்சுட்டாங்க சுதா. அது படத்துக்கு பெரிய மைனஸாக நான் நினைக்கிறேன். ஒரு இந்த படத்துக்கு ஒரு சாங் தேவையில்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஒரு பேக்ரவுண்ட் சாங் ஸ்கோர் கொடுத்துட்டு போகிறது லவ் சாங்ஸ் தேவையில்லை. நீங்கள் கதைக்கு மிகப்பெரிய ஒரு மைனஸாக இந்த ஸ்ரீலீலாவும் சிவகார்த்திகேயனும் பண்ண லவ் ட்ராக் எல்லாமே கொஞ்சம் மைனஸாக இருக்குது. சாங்ஸ் கொஞ்சம் சாங்ஸ் நல்லா இருக்குது, படத்துக்கு தேவையில்லைன்னு தோணுது நமக்கு அது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து இன்ட்ரோ விடும்போது தான் தெரிக்கிற ஒரு சீன், அடுத்து செகண்ட் ஹாஃப் பிக்சர் பார்த்தா செகண்ட் ஹாஃப் ஓப்பனிங்கில் ஒரு பாட்டை காமிக்கிறாங்க, எதுக்கே அந்த பாட்டு அப்படின்னு தோணுது. அதனால் சில நெருடல்கள் இருக்குது. எஸ்கேக்கு வந்து இந்த இந்த ஸ்கிரிப்டில் பண்ணுறது எஸ்கேக்கு பெருமை, அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். தமிழ் மொழியின் ஒரு அடையாளமாக இந்த பராசக்தி படத்தை பார்க்கலாம். ஆனால் எஸ்கேக்கு பெரிய அளவு ஒரு இம்பேக்ட் கொடுத்ததா இந்த கேரக்டர் அப்படின்னா கொஞ்சம் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது அது. பட் அவர் பெர்ஃபார்மன்ஸ் வகையெல்லாம் பிரமாதம் பண்ணியிருக்கார், ஆக்டிங் ஸ்கோர்லாம் பிரமாதம் பண்ணியிருக்கார். பட் அதுக்கு மீறி ஒரு ஹீரோயிசம் ஒன்று இருக்குது இல்லைங்களா கதைக்குள்ளே போகும்போது, அது கொஞ்சம் மைனஸாக தான் எனக்கு தெரியுது.
சூர்யா இருந்திருந்தா அந்த இடத்த ஃபில் பண்ணியிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சூர்யா இருந்தால் இன்னும் கொஞ்சம் பவர் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஹெவி எமோஷனல் சில டைலாக் டெலிவரிலாம் இருக்குது. சில சீனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப எமோஷனல் டைலாக்லாம் இருக்குது, பவர்ஃபுல்லாக அந்த ஃபீலிங் இந்த கண்ணுலேயும் ஃபேஸ் ரியாக்ஷனில் பண்ணக்கூடிய சீன்லாம் இருக்குது. சிவகார்த்திகேயன் நல்லா பண்ணியிருக்காரு. பட் ஆனால் நம்ம சூர்யா ஆல்ரெடி பண்ணிட்டு போனதால அந்த கே அந்த சீன்லாம் சில இதெல்லாம் சூர்யா வந்துட்டு வந்துட்டு போகிறாரு. பட் இது வந்து இயக்குனர் வேலை தான். நீ சிவகார்த்திகேயன்ட்ட எந்த அளவுக்கு நீங்கள் வேலை வாங்கணும்னு ஒரு விஷயம் இருக்குது, பட் அதை வாங்கணும். பட் அதுக்கு மீறி ஒரு ஹீரோ வந்து ஒரு டைரக்டர் சொன்னதுக்கு அப்புறமேல் அவரோட இன்புட் கொஞ்சம் அதிகமாக காமிக்கணும், அந்த சீன் டெவலப் பண்ணி கொண்டு போகணும். அது பழைய கார்த்திக்லாம் அப்படி தான் முன்னுவார். உங்களுக்கு சீன் சொன்னீங்கன்னா பத்து நிமிஷம் போயிடுவார், கண்ணாடி முன்னாடி மோனோ ஆக்டிங் பண்ணிட்டு வெளில வந்து பண்ணி காமிப்பார். அப்படி சில பேர் தான் இருக்காங்க. பட் எஸ்கே பொறுத்த மட்டும் நல்லா பண்ணியிருக்காரு. ஆனால் என்னென்னா அந்த அதர்வா டெத் சீன் ஒன்று, ஒரு சாகிற சீன், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய புரட்சிகரமான ஒரு விஷயம் நீங்கள் அந்த நிஜத்தில். பட் அது ஸ்க்ரீனில் காமிக்கும் போது இந்த ஹீரோவுக்காக இந்த சீன் வந்து கொஞ்சம் அப்படியே ரொம்ப ஸ்லோவாக போய் டப்புன்னு முடிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிம்பத்தி வரல அதர்வா மேலே. நான் இன்றைக்கும் சிதம்பரத்தில் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் அந்த கல்லூரி ராஜேந்திரன் தமிழ் மொழிக்காக போராடி உயிர் உயிர் உயிரை கொடுத்த அந்த மானுடைய ஸ்டாச்சு அங்கே இருக்குது. இன்னமும் ஒரு பெரிய பொருளாக காமி படத்தில் எண்டில் காமிப்பாங்க அந்த சீனை. அப்படி இருக்கும்போது இங்கே ஸ்டூடெண்ட் அதர்வா கேரக்டர் தான் எடுத்து பண்ணியிருக்கான், அதர்வா பண்ணியிருக்காரு. பட் அந்த சாகர சீன் அவ்வளோ டெத்தாக இல்லை. அது ஒரு மாதிரி மைல்டாக எப்போ படம் பாருன்னு ஒரு சிம்பத்தி வரணும் இல்லையா, அந்த கேரக்டர் இவ்வளோ வந்து போயிட்டாங்க, அது வரல. அது காரணம் வந்து ரவியோட இன்புட் அதில் பெருசாக தெரில. சிவகார்த்திகேயன் ஒரு என்ட்ரி ஷாட்லாம் இருக்கும் சைக்கிளில் வருது, அது பெரிய லெவலில் இல்லை. இந்த மாதிரி தான் இந்த காட்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக போகுது. ரெண்டாவது சென்சார் வேறு கட்டு கொடுத்து சீனர் நிறைய ஜம்ப். அதில் மொத்தத்தில் வந்து ஒரு நல்ல கதை அம்சத்தோட ஒரு படத்தை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணி அதை கொண்டு போயிருந்தாங்கன்னு இன்னும் பிரமாதமாக இருந்ததுன்னு நான் நினைக்கிறேன். எஸ்கே பொறுத்த மட்டும் நல்லா பண்ணியிருக்காரு. ரவிமோகன், அதர்வா, ஸ்ரீலீலா எல்லாமே பிரமாதமாக பண்ணியிருக்காங்க.
சார் அதே போல கருப்பு போஸ்டர் பார்க்கும்போது சூர்யாவோட கேரக்டர் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு நம்ம ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்போம் இல்லையா ஒரு மாதிரி. அதே போல த்ரிஷா பண்ணியிருக்காங்க, அவங்க எப்படி பண்ணுவாங்க கருப்பு படத்துல அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன்.
இல்லை, இது வந்து என்னென்னா முதல்ல வந்து ஃபீமேல் ஓரியன்ட் ஸ்கிரிப்டாக தான் பண்ணியிருந்தார் அதை. பட் அப்புறம் தான் விஜய்க்கு கொஞ்சம் ஹீரோயிஸை மாற்றி மேல் கேட்டரை மாற்றி அவரும் பண்ண முடியாதுன்னு சொன்னதுனால தான் சூர்யா கிட்ட போச்சு. சூர்யாவுக்கு இது ஒரு ஒரு பெரிய பவர்ஃபுல்லாக தான் இருக்கும். ஆனால் த்ரிஷாவுக்கு இந்த அளவுக்கு இருக்கும்னா நீங்கள் பொன்னியின் செல்வன்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கொண்டு போச்சு அந்த அளவுக்கு இன்புட் இருக்குமானா பெரிய அளவில் த்ரிஷாக்கு இருக்காது. அது சேம் டைம் பார்த்தீங்க அப்படின்னா மூக்குத்தி அம்மன் டூ வரும் பார்த்தீங்கன்னா நயன்தாராக்கு அவங்க தெறிக்க விடுவாங்க.
ம்.
நான் கருப்பும் மூக்குத்தி அம்மன் டூவும் கிட்டத்தட்ட ஒரே கதை. உங்களுக்கு கொஞ்சம் மாற்றி இதில் சூர்யாவை மாற்றி கொண்டு போயிட்டாங்க மேல் கேரக்டரை.
ம்.
அதில் இந்த ஃபீமேல் கேரக்டரில் இந்த நயன்தாராவை கொண்டு போயிட்டாங்க. இதில் அட்வொகேட்டாக வருவார் சூர்யா, அதில் வந்து இந்த போலீஸ் ஆஃபீஸராக வருவாங்க. இல்லை காக்கி யூனிஃபார்ம், இதில் பிளாக் யூனிஃபார்ம், இதுதான் வித்தியாசம். கிட்டத்தட்ட ஒரே கதை வேறு. அதனால் ஹீரோயின் ஒன்று தேவை படத்துக்கு, அதனால் த்ரிஷாவை போட்டிருக்காங்க. பெரிய அளவில் இருக்கிற வாய்ப்புகள் வந்து குறைவு தான்.
என்ன சார், ஒரு காலத்துல த்ரிஷாவை நம்ம எப்படிலாம் பார்த்திருந்தோம், ஹீரோயின்னாலே த்ரிஷான்னு சொல்லிட்டு இப்போ வர ரீசன்ட் படங்கள் எல்லாமே த்ரிஷாவை ஒரு சைடுக்கு ரோல் மாதிரி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது எதனாலன்னு சொல்லுங்க.
எதனாலன்னு சொல்கிறது, கதையை பண்ணும்போது அவங்க கதையை கேட்டுட்டு நல்லா ஓகேனா பண்ணலாம். நயன்தாராலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இம்பேக்ட் என்ன பண்ண மாட்டேங்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் தக் லைஃப் படம்லாம் த்ரிஷா பண்ண வேண்டிய ரோல் அது போது உங்களுக்கு கிடையாது இல்லை. பட் ஏற்கனவே மேலே ஒரு நம்பிக்கை வச்சு பண்ணுறாங்க, அது கெடுத்து விட்றாங்க. அதனால் இனிமேல் வந்து ஃபுல்லாக ஹீரோயின் ஒன்றில் நீங்கள் த்ரிஷா வச்சு ட்ராவல் பண்ணி கொண்டு போகிறதா இருந்ததுன்னா இயக்குநர்கள் உருவாக்குறது கொஞ்சம் சிரமம். நீங்கள் பொன்னியின் செல்வனோட எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே த்ரிஷாவுடைய கேரியரில் கொஞ்சம் பட் அவ்வளோ ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டாங்கங்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. இனி வரக்கூடிய படங்கள்லாம் சும்மா ஒரு ஃபார்மாலிட்டி ஹீரோயினாக பண்ணலாம், நம்மளும் ஒரு பத்து கோடி ரூபா சம்பளம் வாங்கலாங்கிற அந்த ஒரு தாட்ஸ் தான் இருக்குமே தவிர பெரிய அளவில் இன்புட் இருக்குமானா அது நீ ஒரு கொஸ்டின் மார்க் தான்.
சினிமா சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.